கண்டுபிடிப்பு டிஜிட்டல் கேமராவின் முன்னோடி. ஃபிலிம் ரக கேமராக்களை டிஜிட்டல் கேமராக்களாக மாற்றியவர் Willard Sterling Boyle. Willard Sterling Boyle. இவர் கனடாவின் நோவா ஸ்கோட்டியா மாநிலத்தில் உள்ள ஆம்ஹர்ஸ்ட் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். இயற்பியலில் இயல்பாகவே ஆர்வம் கொண்டிருந்த பாயிலின் படிப்பு இரண்டாம் உலகப் போரால் தடைபட்டது. போர்க்காலத்தில் கனடா கப்பற்படையில் இணைந்து கடமை ஆற்றி திரும்பிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அறிவியலில் இளநிலை பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் முதுநிலை பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் முனைவர் பிஹெச்டி பட்டமும் பெற்றார். பின்னர் கதிரியக்க ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றிய பாயில் ராயல் மிலிட்டரி கல்லூரியில் இரண்டு வருட இயற்பியல் படிப்பையும் முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் பெல் ஆய்வகத்தில் சேர்ந்த பின்பு தான் அவரின் ஆராய்ச்சி பணி ஆரம்பம் ஆனது. அங்கிருந்த சக விஞ்ஞானி டான் நெல்சன் என்பவருடன் இணைந்து சிவப்பு நிற லேசர் ஒளியை பாய்ச்சும் கருவியை கண்டுபிடித்தார் பாயில். இந்த கண்டுபிடிப்பால் தான் மருத்துவத்துறையில் லேசர் சிகிச்சை புகுந்தது எனலாம். அதன் பின் பெல் ஆய்வகத்தை பிரிந்த பாயில் அமெரிக்காவின் அப்பல்லோ விண்வெளி திட்டத்துக்கு உதவிகள் செய்தார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டில் பெல் ஆய்வகத்திலே திரும்பிய பாயில் தன் வாழ்நாள் சாதனையாக இருக்க போகும் ப்ராஜெக்டில் இறங்கினார். அன்றைய கேமராக்களில் உள்ளே ஃபிலிம் இருக்கும். அதன் மேல் பூசப்பட்டுள்ள வேதிப்பொருட்கள் தான் உருவகங்களை தனக்குள் பதிவு செய்து வைக்கும். அந்த ஃபிலிம்களுக்கு மாற்றாக முழுக்க முழுக்க மின் அணுவால் உருவான சென்சார் ஒன்றை கண்டுபிடிப்பது தான் அந்த ப்ராஜெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டில் பாயிலும் சியாஸ் இ ஸ்மித் என்பவரும் இணைந்து அப்படி ஒரு சென்சாரை வடிவமைத்தனர். C C T charge couple device என்று அழைக்கப்படும் அந்த சென்சார் தான் டிஜிட்டல் கேமராக்களின் அஸ்திவாரம். இந்த கண்டுபிடிப்பின் மூலம்தான் அமெரிக்க விண்வெளி கழகமான நாசா அக்காலத்திலேயே துல்லியமான விண்வெளி படங்களை செயற்கைக்கோள் மூலம் பெற்றது. இன்று வரை அதிநவீன டிஜிட்டல் கேமராக்களில் இந்த சிசிடி சென்சார் தான் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஒப்பற்ற கண்டுபிடிப்புக்காக பாயிலும் ஸ்மித்தும் பெறாத விருதுகள் இல்லை, பெருமைகள் இல்லை. அத்தனைக்கும் முத்தாய்ப்பாக ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டில் இயற்பியலுக்கான நோபல் பரிசும் இவர்களை தேடி வந்தது. இருப்பினும் பாயில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் மே ஏழாம் தேதி தனது எண்பத்தி ஆறாவது வயதில் மரணம் அடைந்தார். டிஜிட்டல் கேமராவின் முன்னோடி.